Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போது அருமையான தோட்டம், ஒரு 4 ஏக்கர் 78 சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. நல்லா தண்ணீர் வசதி உள்ள ஏரியாங்க. இந்த ஏரியா ஃபுல்லுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா வந்து தண்ணீர் சிறப்பான இருக்கும். கிணறு நல்லா ஆழமான கிணறுங்க. நல்லா தண்ணி இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பாருங்கள், நம்ம பார்த்துட்டு இருக்கிற லேண்டு எல்லாமே வந்து விற்பனைக்கு உள்ள லேண்டுங்க. இதில் தனி கிணறு, Free EB service வசதியோடனே அமைஞ்சிருக்குங்க. நெல் நட்டு இப்போ தாங்க ஒரு வாரம் தாங்க ஆயிருக்குங்க. இன்னும் ஒரு 10 நாள் 15 நாள் கழிச்சு பார்த்தா நல்லா ஃபுல்லாக நல்லா வயலெல்லாம் நல்லா பச்சை கட்டி நல்லா பயிரெல்லாம் ஹைட் ஆயிரும். அவ்வளோ அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்ல ஏரியாங்க. அதே மாதிரி பஞ்சாயத்து ரோட்லேயே அமைஞ்சிருக்குங்க. நமக்கு வந்து தார் சாலையிலேருந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 300 மீட்டருங்க. 300 மீட்டருக்கு வந்து பார்த்தோம்னா இது வந்து பஞ்சாயத்து ரோடு, ஜல்லி போட்ட பஞ்சாயத்து ரோடுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்திங்கன்னா ரோடு பாயிண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 500 அடிக்கு மேலே இருக்குங்க. எல்லா ரோடு பேஸு சூப்பராக இருக்கும் பாருங்கள். இதெல்லாம் பார்த்துக்கிறது எல்லாமே விற்பனை லேண்டு தாங்க. அதேமாதிரி சுற்றுலாவிலையும் இந்த ஏரியா ஃபுல்லுமே 4 சைடுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூராமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பச்சை பசேர்னு முப்போகமாக வந்து நெல் நடுற ஏரியாங்க இதெல்லாம். அது மாதிரி பார்த்தோம்னா இது வந்து திருச்சி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், இந்த லேண்டு விற்பனை உள்ள லேண்டோட கிணத்தை தாங்க இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். கிணறு நல்லா பாருங்கள், பெரிய கிணறு இருக்கும். நல்லா பாருங்கள், சுற்றிலும் நல்லா கல் கட்டுங்க கட்டி நல்லா நீட்டாக வந்து கிணறு இருக்குங்க. தண்ணி நல்லா இருக்குங்க. பாருங்கள், இதே வந்து பார்த்தா இப்போ தான் வந்து மழை காலம் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இதில் இன்னும் கொஞ்சம் நல்லா மழை கொஞ்சம் ஹெவியாக பெஞ்சதுனாங்க இந்த கிணறு மேலேயே தண்ணி வந்துருங்க. பிறகு இந்த 5 ஏக்கராவுக்குமே தண்ணி வந்து பாய்ச்சிக்கிட்டு தாங்க இருக்காங்க. தண்ணி பாருங்கள் நல்லா நீட்டாக இருக்குது பாருங்கள். நல்லா பச்சை பசேர்னு பார்க்குறது நல்லா கரகரன்னு இருக்குங்க. தண்ணியெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாதுங்க. தண்ணி நல்லா இருக்கும். பக்கத்தில் வந்து சின்ன ஒரு ஏரி ஒன்று இருக்குங்க. அந்த ஏரியாவில் வந்து உங்களுக்கு தண்ணியை வந்துருச்சுன்னா இந்த கிணத்துக்குலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி மேலே இருக்கும். மேலேருந்து நம்ம அப்படியே கரையிலேருந்து காலை வச்சுக்கிட்டு நம்ம தண்ணியில் யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு தண்ணி இந்த ஏரியாவில் தண்ணி புழங்கலாம். அதே மாதிரி இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம கொப்பம்பட்டி விட்டு உப்பு இது நம்ம துறையூர் போகிற ரூட்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. துறையூர் செல்லும் வழியிலேருந்து, அதாவது மெயின் ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் இந்த லேண்டு அமைஞ்சிருக்குங்க. சூப்பரான லேண்டுங்க. அதேமாதிரி இந்த இது திருச்சி மாவட்ட எல்லையில் தாங்க அமைஞ்சிருக்கு. ரேட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கராவோட ரேட்டு வந்துங்க 24 லட்ச ரூபா சொல்லியிருக்காருங்க. அதே மாதிரி வந்து நம்ம இடம் வந்து பார்த்து பிடிச்சிருந்து இடம் நல்லா இருக்குது ஒன்றும் ப்ராப்ளம்னா நீங்கள் ரொம்ப ரேட்டு குறைச்சி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க அவங்க. பாருங்க, நம்ம தடம் சொன்னோம் இல்லைங்களா, பாருங்கள் இந்த லேண்டு தாங்க. இதெல்லாம் வந்து பஞ்சாயத்து ரோடுங்க. அப்படியே வந்து காட்டலாம். இதில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிழக்கு மேற்கில் வந்து தெற்கால சைடு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 500 அடிக்கு மேலே ரோட் பேஸ் இருக்குது. இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து லேண்டுக்கு போகிறதுங்க. இவங்களுக்கு வந்து ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குது. அதேமாதிரி இது ரேட்டு அதை பார்த்தோம்னா நமக்கு வந்து 24 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. இப்போ உட்காரும்போது பெரிய லெவலெலாம் குறையாது, ஒரு 50 ஒன்றா தாங்க உடையும். அதுக்கு கீழே வந்து வாய்ப்பு இல்லை. நல்ல ஒரு லேண்டு வாங்கிட்டுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தா தண்ணி வருதுன்னா நம்ம நீட்டாக வந்துங்க ஒரு வாங்கிட்டு பென்சிங் போட்டுட்டு ஒரு வீடு ஒன்று அமைச்சிக்கிட்டுங்க. ஃபுல்லாக பாக்குத்தோப்பு, தென்னந்தோப்பு இந்த மாதிரி எதை அம்சாலும் சரிங்க. அருமையாக வந்து இந்த தண்ணி உள்ளதுனால நல்லா நீட்டாக நம்ம விவசாயம் பண்ணலாம்.
இடமெல்லாம் பாருங்க, பக்கத்தில் உள்ள லேண்டெல்லாம் பாருங்கள், எல்லாமே பாருங்கள் பச்சை பச்சை. அதுமாதிரி வீடுங்களும் பக்கம் பக்கமாக இருக்குது. தோட்டத்தில் வீடுங்க இருக்குது. நமக்கெல்லாம் ஒன்றும் பயமெல்லாம் கிடையாது. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் லேண்டு பாருங்கள். தடை பிரச்சனை இல்லை, ஒரு பிரச்சனை என்ன 500 அடி ரோடு பேசும். அதே மாதிரி பஞ்சாயத்து ரோட்லேயே வந்துருக்கு. தார் சாலையிலேருந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 300 மீட்டர் தான் உள்ளார. அதுவும் பூரா மெட்டல் ஜல்லி போட்ட ரோடு. நீட்டான இடம், மிஸ் பண்ணிடுற அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Okay, thank friends.